அன்பான தெய்வ பிள்ளைகளே பாருங்கள், காளைகளை பூட்டி ஏர் உழுது மரம் அடிக்கிற காட்சி பாருங்கள். காண கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சி. மரம் அடிக்கிறாங்க இப்போ. இந்த வயலில் ஏர் உழுததெல்லாம் டிராக்டர், சரிங்களா? காளைகளை வச்சு உழலை, ஏர் உழுதது டிராக்டர். ஆனால் அங்கே அடிக்க பாருங்கள், உழுதது டிராக்டர். அதை வச்சு மரம் அடிக்கலாம். அதை அதை அது மரம் அடிக்குது அங்கே, அது மரம் தான் அடிக்குது. டிராக்டர் வச்சு அடிக்கிறாங்க அந்த பக்கம். ஆனால் இந்த வயலில் காளைகளை வச்சு அடிக்கிறாங்க பாருங்க. அப்படியே அடுத்த வயலுக்கு போயிட்டாங்க.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, நேற்று இரவு ஒரு ஒன்பது மணி அளவில் கரடி கத்துற சத்தம் கேட்டுது அப்படின்னு சொல்லி நான் இது டைப் பண்ணி அனுப்பியிருக்கேன் வாட்ஸ்அப்பில். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், கால் தடம், கரடியின் கால் தடம். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது வந்து இந்த இடத்துக்குள்ளே தான், இந்த பதினேழு சென்ட் இடத்துக்குள்ளே தான். பாருங்கள், பக்கத்தில் சத்தம் கேட்டுது. அந்த சவுண்டு வித்தியாசமாக இருந்தது. நான் அதை ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணேன், முடியலை. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், கரடியின் கால் தடம் பாருங்கள். சரிங்களா? ஆமாம், இவ்வளோதான் தெரியுது. மற்றது எப்படி அது இடத்துல அந்த தடங்கள் தெரியலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பார்த்தீங்களா? ஆகவே கரடி நடமாட்டம் இருக்குது ராத்திரி. அதனால் பொதுமக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பாருங்க, இது எங்கள் இடத்துக்குள்ளே தான் கூடாரம் தான் இருக்குது. ரொம்ப பக்கத்தில் கேட்டுது. ஆமாம், அன்பான தெய்வ பிள்ளைகளே.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன்.